ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார சேர்ந்து வாழ நிற்பவர் நீயே கதி என்று உன் காலடி தேடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன் வசம் ஆகி உன்னை தேடி வந்து உன்னோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் மனம் மாறி உன் காலடி தேடி வருவார். உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் அதை தவிடுபொடியாக்கி உன் உயிரான உறவை உன் ஆழ்மன சக்தியால் காந்தம்போல் ஈர்த்து உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் பெரும் போராட்டமாக இருக்கிறது என்று நீ கவலை கொள்கிறாய். என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமா என்று நீ கவலை கொள்கிறாய். வாழ்க்கை என்பது வண்டி சக்கரம், அது போன போக்கில் போய்க்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உயிரானவர், நீ சேர்ந்து வாழ நிற்பவர் நீயே கதி என்று உன் காலடி தேடி வருவார். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். எது நினைத்தும் கவலை கொள்ளாதே. இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. ஒரு எலுமிச்சை கனியை வாங்கி அந்த எலுமிச்சை கனியில் 5 கிராம்பு துண்டுகளை குத்தி யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை அந்த எலுமிச்சம்பழத்தில் எழுதி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. 3 நாட்கள் கழித்து அந்த எலுமிச்சை கனியை இரண்டாக அறுத்து தூக்கி எறிந்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் மூன்றாவது நாள் உன்னை அழைத்து பேசுவார், உன் காலடி தேடி வருவார் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.